Hi, welcome to Pavi designers. ஒரே ஒரு Chain Stitch வச்சுட்டு எப்படிடா ஒரு ப்ளவுஸை கம்ப்ளீட் பண்ணுறது அப்படின்னு யோசிக்கிறீங்களா? கவலையே வேணாங்க. ஒரே ஒரு Chain Stitch Aari Workல உங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலே போதும், உங்களால் ஒரு ஃபுல் ப்ளவுஸே கம்ப்ளீட் பண்ண முடியும். இந்த ஒரு ப்ளவுஸ் மட்டும் இல்லைங்க, ஏகப்பட்ட ப்ளவுசஸ் இந்த மாதிரி டிசைன்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோவில் நிறையா உங்களுக்கான பிகினர்ஸ்க்கான டிப்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்கேங்க. வீடியோட எண்டில் இந்த ப்ளவுசஸ்க்கான மெட்டீரியல் எவ்வளோ ரூபாய்க்கு யூஸ் பண்ணியிருக்கேன், எவ்வளோ சார்ஜ் பண்ணியிருக்கேன் அப்படின்றதையும் நான் ஆட் பண்ணியிருக்கேங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நான் வந்து ஃபஸ்ட்டு Chain Stitch தாங்க போடுறேன். சப்போஸ் உங்களுக்கு இந்த Chain Stitchும் இன்னும் சரியாக போட வரல அப்படிங்கிறவங்க ஆல்ரெடி என்னோடய சேனலில் நான் ஆட் பண்ணியிருக்கேங்க. How to rotate needle under cloth அப்படின்ற தலைப்பில் டிஸ்கிரிப்ஷனில் அதோட லிங்க் நான் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள் வேணுங்கிறவங்க. இப்போ வந்து நம்ம Chain Stitch தாங்க போட்டுட்ருக்கோம். Chain Stitch வந்து நான் வந்து ரொம்ப வீடியோ ஃபாஸ்ட்டாக காமிக்கலைங்க. ஆஸ் it is நான் எப்படி எடுத்தனோ அப்படியே தாங்க உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து நீடில் உள்ளே விடணும், கீழே ரொட்டேட் பண்ணிக்கிட்டு த்ரெட்டை அதுக்கப்புறம் மேலே எடுக்கணுங்க. ரொம்ப சிம்பிள் தான். நீங்கள் வந்து ஒரு நாளில் நிறைய பேர் கேட்குறது எப்படின்னா, நான் ஷார்ட் டைமில் Aari Work கற்றுக்க முடியுமா, என்னால் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கண்டிப்பாக முடியுங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு ஒன் டேலேயே கூட பாசிபிள் தாங்க. ஒன் டேயில் எப்படி பாசிபிள் அப்படின்னா, நீங்கள் இந்த Chain Stitch மட்டும் கண்டிப்பாக ஒன் டேயில் போட்டு கற்றுக்கலாம். ஒன் டேயில் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னாலே Chain Stitchஐ மட்டும் பேஸ் பண்ணி வர Aari Work ப்ளவுசஸ் ஏகப்பட்டது இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 50% ஆஃப் the blouses எல்லாமே வந்து Chain Stitch மட்டும் தெரிஞ்சாலே போதும், நீங்கள் டக்குன்னு கற்றுக்கலாம். இப்போ வந்து நம்ம சுகர் பீட் ஒர்க் தாங்க பண்ண போகிறோம். எப்படி Chain Stitch போட்டோமோ அதே தாங்க சுகர் பீடுக்கும். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி த்ரெட்டை வந்து மேலே எடுத்துக்கணுங்க. மேலே எடுத்த வாட்டி மறுபடியும் நான் எப்படி உங்களுக்கு சொன்ன பீட்ஸுக்கு Chain Stitchுக்கு பேக்கில் திருப்பி ஒரு லாக் போடணும் அப்படின்னா அதே மாதிரி தாங்க பீட்ஸுக்கும் த்ரெட்டை வெளியில் எடுத்துகிட்டு ஆப்போசிட் சைடில் திருப்பி ஒரு லாக் போட்டுக்கோங்க. த்ரெட்டை எவ்வளோ தூரம் வேணுமோ அவ்வளோ தூரம் எடுத்துகிட்டு 3 பீட் அப்படி இல்லைனா 2 பீடை உள்ளே சேர்த்துக்கோங்க. சேர்த்திட்டு நல்லா கொஞ்சம் உள்ளே தள்ளி வச்சுட்டு த்ரெட்டை மறுபடியும் வெளியிடுங்க. உள்ளதாங்க பீட் ஸ்டிச்சு. நீங்கள் செயின் எப்படி போடுறீங்களோ அதே தாங்க பீட்ஸும். நீங்கள் வெறும் செயினை மட்டும் அதில் போட்டு எடுப்பீங்க. இதில் ஒரு சேஞ்சுக்கு அந்த செயின்குள்ளே நீங்கள் பீட்ஸை உள்ளே தள்ளி போட்டு எடுக்கிறீங்க, அவ்வளோதான். மற்றபடி இதுவுமே பீட்ஸோட Chain Stitch தாங்க. ரெண்டுமே ஒரே ஸ்டிச் தான், உங்களுக்கு சேமாக தான் இருக்கும் உங்களுக்கு. இதை வச்சுட்டு எப்படி ஒரு ப்ளவுஸையே நம்ம கம்ப்ளீட் பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஜரி த்ரெட்டில் ஒரு, அதாவது ஃபஸ்ட்டு நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருப்பேன், ஹெவியான ப்ளவுஸஸ் அப்படின்னா 4 ஸ்டிச் போட்டுக்கோங்க. மினிமலான ப்ளவுஸஸ் அப்படின்னா 2-3 ஸ்டிச் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஜரி த்ரெட்டில் Chain Stitch போட்டுக்கோங்க. அடுத்தது சுகர் பீட் போட்டுக்கோங்க. அடுத்து 4 mm. 4 mm வந்து ஒன்று ஒன்றா நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கோங்க பிகினர்ஸாக இருக்கும்போது. அப்போது ஒன்று ஒன்றா ஸ்டிச் பண்ணிங்கன்னா நல்லா ஸ்டிஃபாக நிற்கும். அடுத்தது நான் என்ன யூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னா ட்ராப் பீடு யூஸ் பண்ணியிருக்கேங்க. அதுக்கப்புறம் ஸ்டோன் யூஸ் பண்ணியிருக்கேன். கிளிப் ஸ்டோன் யூஸ் ஃப்ரேம் குந்தன் யூஸ் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் இப்போ எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படின்னு நான் வந்து சொல்லித்தரேங்க. ஒரே ஒரு சிம்பிள் டிசைன் தாங்க. இதை வச்சுட்டு நீங்கள் ஒரு ஹோல் ப்ளவுஸே நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஈவன் நீங்கள் வந்து இப்போ தான் நிறைய பேர் வந்து கமெண்ட்டில் பண்ணுறீங்க, நான் வந்து ஒரு ஃப்ரெஷ் லேர்னர், நான் வந்து யூடியூப் பார்த்து லேர்ன் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்கிறீங்க. கண்டிப்பாக அந்த மாதிரி ஃப்ரெஷ் லேர்னர்ஸ் எல்லாமே வந்து இந்த சிம்பிளான இப்போ இந்த ப்ளவுஸ் ஃபுல்லாகவே மொத்தத்துக்கே ஒரே டிசைன் தாங்க. இந்த ஒரு டிசைன் நீங்கள் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா ஹோல் ப்ளவுஸையே நீங்கள் முடிச்சிடலாம். பேக்லேயும் அதே தான், ஹேண்ட்லேயும் அதே தான், ஃப்ரண்ட்லேயும் அதே தான். அப்படின்னும் போது நீங்கள் டக்குன்னு முடிச்சிடலாம். அதே மாதிரி மெட்டீரியல்ஸும் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியான மெட்டீரியல்ஸ் தாங்க யூஸ் பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து சுகர் பீடு, அதுக்கப்புறம் 4 mm, அடுத்து ட்ராப் பீடு, அவ்வளோதாங்க யூஸ் பண்ணியிருக்கோம். ஸ்டோன்ஸ் மட்டும் நம்ம வந்து frame kundan stones round shape எடுத்திருக்கோம். இப்போ இந்த ட்ராப் பீடு எப்படி ஸ்டிச் பண்ணுறோம் அப்படின்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு ட்ராப் பீடை உள்ளே போட்டு லாக் பண்ணிக்கிறோம். அதே Chain Stitch தாங்க. செயின் எப்படி போட்டோம் அதே செயின் ஸ்டிச்சே தான் போட்டுட்டு இதில் என்ன பண்ணுறோம் அப்படின்னா எக்ஸ்ட்ரா இன்னும் ஒரு குட்டி லாக் போட்டுட்டு அடுத்த பீடு உள்ளே போட்டுக்கிறோம். எதுக்காக அந்த குட்டி லாக் போடுறோம் அப்படின்னா, நீங்கள் அப்படியே போட்டிங்க அப்படின்னா தனியாக நீங்கள் ஃப்ரேம்லேருந்து கழட்டும் போது ரெண்டும் தனித்தனியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் இந்த மாதிரி குட்டியாக ஒரு லாக் யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் போடும்போது ரொம்ப ஸ்டிஃபாக நிற்குங்க. அதுக்காக தான் நம்ம இந்த குட்டி லாக் வந்து யூஸ் பண்ணுறது. இப்போ ஒரு ஸ்டோன் ஒட்டிட்டோம். ஸ்டோனோட ரெண்டு சைட்லேயுமே வந்து ட்ராப் பீட் ஆட் பண்ணிட்டோம். ட்ராப் பீட் ஆட் பண்ணி முடித்த வாட்டி நெக்ஸ்ட் வந்து சுகர் பீட் ஆட் பண்ணுறோங்க. அந்த ஒரு குட்டி ஃப்ளார் தான் வந்து ப்ளவுஸ் ஃபுல்லாகவே இருக்கிற டிசைனு. இதையே நம்ம புட்டாஸ் மாதிரி அங்கங்கே கொடுத்துக்கிறோம். அதே மாதிரி இன்னொரு சிலர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, சிஸ்டர் நீங்கள் புட்டாஸ்லாம் போடுறீங்களே எப்படி வந்து கரெக்டான மெஷர்மெண்ட் எடுத்து கரெக்டாக நீட்டாக போடுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ரொம்பவே ஈஸி தாங்க புட்டாஸ் போடுறதெல்லாம். உங்களுக்கு எங்கெங்கே தோணுதோ அங்கெல்லாம் வச்சுக்கலாம். ஒரு டேப் எடுத்து ப்ளவுஸோட ஹைட்டை ஃபுல்லாக மெஷர் பண்ணுங்கள். டாப்லேருந்து கீழே மடித்து தைக்கிற வரைக்கும் 12 இன்ச்சு 15 இன்ச்சு அப்படி வருங்க. 12 இன்ச் அப்படின்னா அதை வந்து நீங்கள் எவ்வளோ வைக்கிறீங்க, ரொம்ப நெருக்கமாக வைக்கிறீங்கன்னா 2 இன்ச் எடுத்துக்கோங்க. கேப் அதிகமாக வேணும்னா 3 இன்ச் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா 2.5 இன்ச் கூட எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு 2.5, அடுத்து 2.5, மறுபடியும் 2.5 அப்படின்னு எடுத்துகிட்டு நீங்கள் ஒரு சைடு மட்டும் கம்ப்ளீட் பண்ணிங்கனாலே போதும். இன்னொரு சைடில் ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு அதை வச்சு நீங்கள் போட்டுடலாங்க. இவ்வளோ தான் மொத்த டிசைன்ஸுமே. அதாவது சிம்பிளான ஒரு Chain Stitch தெரிஞ்சாலே நீங்கள் உங்களுக்கு போதும் இந்த ஹோல் ப்ளவுஸையுமே உங்களுக்கு கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு. நிறையா ஸ்டிச்சஸ் எல்லாம் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்ற அவசியமே இல்லைங்க. இந்த மாதிரி அதாவது பீட்ஸ் யூஸ் பண்ணாமல் நார்மலாக ஒரு சிலர்லாம் இருப்பாங்கங்க, 40+ இருக்கிறவங்கெல்லாம் நிறைய பேர் வந்து எப்படி கேட்பாங்கன்னா, நான் வந்து என் ப்ளவுஸை கண்டிப்பாக வாஷ் பண்ணி தாம்மா ஆகணும், எனக்கு வந்து நான் வாஷ் பண்ணாமலாம் என் ப்ளவுஸை போட மாட்டேன் அப்படின்னு கேட்குறவங்க இருக்காங்க பார்த்தீங்களா? அவங்களுக்கெல்லாம் நான் மேக்ஸிமம் வந்து த்ரெட்டில் தாங்க ஒர்க் பண்ணி கொடுப்பேன். ஒன்றா ஜரி த்ரெட்டில், அப்படி இல்லைன்னா சில்க் த்ரெட்டில் ஒர்க் பண்ணி கொடுப்பேங்க. அப்படி நம்ம த்ரெட்டில் வந்து வெறும் Chain Stitch தாங்க. அவங்க சாரியில் என்ன டிசைன் இருக்கோ அந்த டிசைனை அப்படியே நான் வந்து ட்ரேஸ் பண்ணி எடுத்துகிட்டு அதை அப்படியே Chain Stitch மட்டுமே போட்டு கொடுத்துருவாங்க. அது மேங்கோவாக இருக்கலாம், ஒரு பீகாக்காக இருக்கலாம், என்ன இருக்கோ அது அப்படியே ஃப்ளவராக இருக்கலாம். அது அப்படியே நான் வந்து செயின் மட்டும், அதில் வேறு எதுவுமே ஆட் பண்ண மாட்டேன். நம்ம இப்போ பார்த்துருக்க செயின் மட்டும் தான் நான் ஆட் பண்ணுவேன். ஆட் பண்ணி உங்களுக்கு கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருவேன். அவுட்புட் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு அந்த மாதிரி வெறும் நார்மலாக ஜரி த்ரெட்டில் வேணும் அப்படின்னாலும் கூட நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதோட வீடியோவையும் உங்களுக்கு நான் நெக்ஸ்ட்டு ஆட் பண்ணுறேன். இந்த மாதிரி நீங்கள் வந்து அப்படியெல்லாம் நம்ம போடும்போது அது வந்து வாஷபிள் தாங்க. இந்த மாதிரி பீட்ஸ் எல்லாம் போட்டோம் அப்படின்னா தான் வாஷபிள் கிடையாது. நம்ம சும்மா அப்படியே நிழலில் மட்டும் உணர்த்தி எடுத்துப்போம். ஆனால் அந்த மாதிரி த்ரெட்லலாம் போடும்போது நம்ம நல்லாவே வாஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ வந்து ப்ளவுஸோட பேக் நெக் இவ்வளோ தாங்க, ரொம்ப சிம்பிளாக முடிஞ்சிருச்சு. இதுக்கு வந்து நம்ம எவ்வளோ சார்ஜ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1000லேருந்து 1200 ருபீஸ் வரைக்குமே நீங்கள் சார்ஜ் பண்ணிக்கலாம். அவ்வளோ ரூபாய்க்கான வர்த்தான ப்ளவுஸ் தாங்க இது. அவுட்புட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸ்டிச் பண்ணி அவங்க போட்டாங்க அப்படின்னா நல்ல ஒரு கிராண்டான லுக் வந்து அவங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா ஹேண்டு ஃபுல்லாகவே நம்ம நிறைய புட்டாஸ்லாம் வச்சுருக்கோம், பேக் நெக்லேயும் வச்சுருக்கோம் அப்படின்றதுனால ஃபுல்லாகவே ரொம்ப நீட்டாக வருங்க அவங்களுக்கு ஒர்க்கு. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து பேக்கை விட ஹேண்டில் நிறைய ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஹேண்டில் நிறையா ஃபோக்கஸ் பண்ணிங்க அப்படின்னா தான் ப்ளவுஸ் ரொம்ப கிராண்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். இதுதாங்க ப்ளவுஸோட ஃபைனல் லுக். பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் உங்களுக்கு இந்த ஒர்க் பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே இந்த ஒர்க்கை ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவும் எஸ்பெஷலி நீங்கள் பிகினராக இருக்கீங்க, யூடியூப் பார்த்து கற்றுட்டு இருக்கீங்க, எனக்கு ஒரே ஒரு Chain Stitch மட்டும்தான் தெரியும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த டிசைன் வந்து ட்ரை பண்ணலாங்க. சும்மா ஒரு ரஃப்பான கிளாத்தில் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். ஏதாவது டவுட்ஸ் அப்படின்னா நீங்கள் இன்ஸ்டாகிராம்லேயும் மெசேஜ் பண்ணலாம். Thank you for வாட்சிங்.